அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் ஜேபி. இந்த வீடியோவில் நமது மூன்றாவது கோஷமான மனோமய கோஷம் இது குறித்து சில செய்திகளை காணலாம். மனம் என்றால் நம்முடைய எண்ணங்கள். மனம் போல் வாழ்க்கை என்று ஒரு பழமொழி உண்டு. என்ன அர்த்தம்? நம்முடைய மனம், நம்முடைய எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை வழிநடத்துகின்றன. இந்த வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய உடல் நலத்தையும் காப்பது அல்லது கெடுப்பது நம்முடைய எண்ணங்கள் தான். இந்த மனோமய கோஷம் என்பது உங்களுடைய எண்ணங்களால் ஆளப்படுகிற கோஷம். எண்ணங்களால் ஆளப்படுகிற, உறுதி பெறுகிற அல்லது உறுதி இழக்கிற ஒரு சக்தி உடல், மூன்றாவது சக்தி உடல். உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சீரானவையாக நேர்மறையான எண்ணங்கள் நிறைந்திருந்தால் வாழ்க்கை நலமாக இருக்கும், உடல் நலமும் காக்கப்படும். உங்களுடைய மூன்றாவது அடுக்கான சக்தி உடலான மனோமய கோஷம் உறுதியாக இருக்கும். ஆனால் எப்பவுமே மனசுல குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அல்லது எதிர்மறை சிந்தனைகள் மனதில் நிறைந்திருந்தால் இந்த மனோமய கோஷம் என்கிற மூன்றாவது சக்தி உடல் படிப்படியாக வலுவிழக்கும். அந்த சக்தி உடலில் சக்தி தடைகள் உருவாகும். இவ்வாறு உருவாகிற அந்த சக்தி தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பெருசாகி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வரும்போது பரு உடலில் நோய்களாக உருமாறும். அப்போ இந்த மனோமய கோஷம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் சிந்தனைகள் தெளிவு பெற வேண்டும். நல்ல சிந்தனைகள் மனதில் நிறைய வேண்டும். தீய சிந்தனைகளும் எதிர்மறை சிந்தனைகளும் அகல வேண்டும். எப்பவுமே உங்க மனசுல எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தால் இதுதான் நோய்க்கு, மனோமய கோஷத்தில் வருகிற நோய்களுக்கு அடிப்படையாக அமைந்துவிடும். அப்ப இந்த மனதை பண்படுத்துதல், மனதை சீர் செய்தல், இதுதான் முக்கியமான விஷயம்.
இப்போ ஆங்கில மருத்துவத்தில் சைக்கோசொமேட்டிக் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சைக் என்றால் மனம், சிந்தனை, சோமா என்றால் உடல். ஸோ அந்த சிந்தனைகளில் இல்லை மனதில் வரும் மாற்றங்கள் உடலை தாக்கும். அதே நேரத்தில் உடலில் வரும் நோய்களையும் மனதையும் தாக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒருத்தருக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு, காலுக்கே விழுந்து போச்சு. இப்போ அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்குமா? இராது. மனம் சோர்வடையும், டிப்ரெஷன் வரும், மனம் தைரியத்தை இழந்து விடும், மனம் வருத்தமுறும், மனதில் எதிர்மறை சிந்தனைகள் நிறைந்து நிற்கும், பயம் வரும், ஒரு கழிவிறக்கம் வரும். ஐயோ நம்மளால் எதுவும் பண்ண முடியலையே, நம்ம நிலைமை இப்படி ஆகிப்போச்சே. அப்போது மனம் உடலை பாதிக்கும், உடல்நிலை மனதிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது ஒன் வே டிராஃபிக் இல்லை, ரெண்டு பக்கமும் இது மாற்றி மாற்றி நடக்கும். அப்போ உங்களுடைய ManomayaKosha வலுவிழக்கும் போது அல்லது மனோமய கோஷத்தில் சக்தி தடைகள் வரும்போது அது பருவுடலில் நாள்பட்ட நோய்களாக உருவாகும். பெரும்பாலான சைக்கோசொமேட்டிக் டிசார்டர்ஸ் இங்கிருந்து தான் வருது. எல்லா நோய்களிலுமே ஒரு தைரியம் இருந்தால் எதிர்கொள்ள முடியும், ஒரு புதிய உற்சாகம் வரும். இப்போ சில மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன நோயை கூட பெருசாக்கி பெருசாக சொல்லி கொஞ்சம் காசு சம்பாதிச்சிட முடியுமான்னு பார்ப்பாங்க. ஐயோ இது ரொம்ப டேஞ்சராச்சே, அட்மிட் பண்ணிவிடுங்க, உடனே அட்மிட் பண்ணுங்க, டெய்லி குளுக்கோஸ் ஏற்றணும், டெய்லி இன்ஜெக்ஷன் போடணும். இதே இது சில மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க, மோசமான நோயாக இருந்தால் கூட கவலைப்படாதுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம், கொஞ்சம் நாள் வேணால் ஆகலாம், ஆனால் சரி பண்ணிக்கலாம். இந்த நம்பிக்கையை நோயாளிக்கு கொடுக்கும்போது சீக்கிரமாக சரியாகும். ஸோ அந்த லாப நோக்கு இல்லாமல் அந்த நோயாளியின் நலனை மனதில் கொண்டு ஒரு டாக்டர் செயல்படும் போது அந்த நோயாளிக்கு பலன் அதிகம், சீக்கிரமாக அந்த நோய் சரியாகும். ஒரு நம்பிக்கை ஊட்டணும். இது ManomayaKosha.
எப்போ ஒரு மனுஷனுக்கு சாவு பயம் வந்துச்சோ அப்போவே அவன் பாதி செத்த நிலை. எது வந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தால், அந்த துணிவு இருந்தால் ஒரு பெரிய நோயை கூட ஈஸியாக எடுத்துக்கலாம், அதுலேருந்து ஈஸியாக வெளியே வர முடியும். அப்போ நோய் உருவாகவும் உங்கள் மனநிலைகள் காரணமாக இருக்கும். அந்த நோயிலிருந்து வெளிவரவும் உங்கள் மனநிலையில் மாற்றங்கள் உருவாக வேண்டும். இதுதான் அந்த மனோமய கோஷம். மனம் போல் வாழ்க்கை. திருமந்திரத்தில் வரும், மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம். மனம் சரியா இருந்தால் நீ பூஜை புரஸ்காரம் எதுவும் பண்ண வேண்டாம், மந்திரம் கூட ஜெபிக்க வேண்டாம், கோயிலுக்கு போக வேண்டாம். மனமது செம்மையானால் எல்லாமே சரியாகும். அப்போ மனோமய கோஷம் நோய்களின் உருவாக்கத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த மனதை பண்படுத்துதல், இதை தான் காலகாலமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. மனதை பண்படுத்து, மனதை கல்ச்சர் பண்ணுறது. இதற்கான வழிமுறைகளாகத்தான் அந்த காலத்தில் கோயில்களில் என்ன பண்ணாங்க, கதா காலட்சேபங்கள், வில்லுப்பாட்டு, இது எல்லாமே நல்ல விஷயங்களை அங்கே சொன்னாங்க, இதிகாசங்களை அங்கே சொன்னாங்க, நந்தனார் சரித்திரத்தை சொன்னாங்க, ஆழ்வார்கள் பற்றி சொன்னாங்க. அப்போது மனம் எப்போ பண்படும்? நல்ல வகைகளை கேட்கும்போது, நல்லவற்றை வாசிக்கும்போது, நல்ல சொல் சொல்லக்கூடிய மனிதர்களால் சூழப்பட்டிருக்கும் போது உங்களுடைய மனம் பண்படும். இப்போ வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு நற்சொல், கேட்குறவனுக்கு மனசில் ஒரு சந்தோஷத்தை தரும், மனசில் ஒரு நம்பிக்கை விதைக்கக்கூடிய ஒரு சொல். ஸோ வேதாந்திரி மகரிஷி ஐயா அதை அருமையாக அதை காயின் பண்ணி சொன்னாங்க, வாழ்க வளமுடன். இப்போ நீ எப்படிப்பா இருக்க அப்படின்னு ஒருத்தன் கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கும் சந்தோஷம். அவனுக்கு ஆயிரம் நோய் இருக்கும், ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆனால் மனதளவில் நல்லா இருக்கு, எது வந்தாலும் பார்த்துக்கலாம். அந்த தைரியம், அந்த பா பாசிட்டிவ் ஆட்டிடியூட், ஒரு நேர்மறையான சிந்தனை, இது வாழ்க்கையை மாற்றும், நோய்களை அகற்றும்.
இது இது எப்போ எப்படி பார்க்க, அதை ஏன்பா கேட்குற பிரச்சனை மேலே பிரச்சனை, வாழ்க்கையை சோகமாக இருக்குது அப்படின்னு நம்ம புலம்ப ஆரம்பித்தா ஏத்தாப்பில் இருக்கிறவங்க எதுக்குடா இவன்கிட்ட கேட்டோம் அப்படிங்கிறத மாதிரி யோசிப்பான். இவனை போய் கேட்டோமே அப்படின்னு. அப்போ எப்போவுமே நல்லதே சிந்திக்கணும், நல்லவைகளுக்கு ஆசைப்படணும், தீய நினைவுகளை அகற்ற வேண்டும், மனம் பண்பட வேண்டும். இதற்கு பல வழிமுறைகள் இருக்கின்றன. முன்னோர்கள் இதெல்லாம் வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. நல்லதையே கேள், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றே. எவ்வளவோ நல்ல சொற்கள் இருக்கும்போது ஏன் தீமையான சொற்களை யூஸ் பண்ணுறீங்க? எவ்வளவோ இனிமையான சொற்கள் இருக்கும்போது எதற்காக தவறான வார்த்தைகளை அல்லது மற்ற ம மற்றவங்களை புண்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறீங்க? கனி இருக்கும்போது காய் எதற்கு? வேண்டாம். அப்போ மனம் பண்பட்டால் ManomayaKosham பண்படும். ManomayaKosham பண்பட்டால், ManomayaKosham செம்மையானால், மனமது செம்மையானால் உங்களுடைய உடல் நலமும் செம்மையாகும். இந்த எண்ணங்களால் உருவாகும் பலவிதமான நோய்கள் குறையும். அடுத்த வீடியோவில் இந்த ManomayaKosham பாதிக்கப்படுவதால் எந்த விதமான நோய்கள் உருவாகும் அல்லது எந்த விதமான நோய்கள் அதிகமாகும், இதை தடுத்துக்கொள்ள இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம், இதையெல்லாம் சற்றே விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ஜேபி.